வணக்கம், என்னோடய பேர் கோகுல்நாத் நடேசன். என்னோடய சொந்த ஊர் வந்து சேலம் பக்கத்தில் ஆத்தூருங்கிற ஒரு கிராமத்துலேருந்து வந்தோம் நாங்கள். பள்ளி படிப்புலாம் முடிச்சது கிராமத்தில் முடிச்சுட்டு சென்னை வந்தது வந்து வேலைக்காக வந்தோம். வந்துட்டு ஐடி துறையில் வேலை கிடச்சிது எங்களுக்கு. வேலை கிடச்சி ஒரு 13 வருஷம் ஐடி இண்டஸ்ட்ரியில் வேலை செஞ்சாச்சு. நடுவில் எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் வாழ்க்கை அப்படியே ஓடிட்டே இருந்ததுங்க. நல்லா சந்தோஷமான வாழ்க்கையாக தான் தெரிஞ்சது. அப்போது ஒரு 13 வருஷம் அந்த வாழ்க்கையில் வந்து நாங்கள் வளர்ந்ததெல்லாம் வந்து விவசாய கிராமத்தில் வளர்ந்து வந்தோம். அதனால் பணத்துக்கான தேவை வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தோம் நாங்கள். ஸோ 9, 10வது வரைக்கும் பார்த்திங்கன்னா தோட்டத்தில் அப்பா கூட வேலை செஞ்சுட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருப்போம். அதுக்கு மேலே எங்கடா அவன் படிக்க மாட்டானோ, இப்படியே வேலை செஞ்சு இதிலே இருந்துருவானு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பயம். அதனால் இந்த பக்கம்லாம் நீ வரக்கூடாது, நீ போய் படி, முதல்ல படிச்சுட்டு வேலைக்கு போகணும் அப்படிங்கிறத ஆழமாக மனசில் பதிவு வச்சுட்டே இருந்தாங்க. நம்மளும் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் சரி குடும்பத்தை எடுத்து நம்ம தான் பண்ணி ஆகணும், எவ்வளோ நாள் அப்பா அம்மா கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு படிச்சுட்டு வேலை தேடி வந்தாச்சு. சென்னைக்கு வந்துட்டு ஒரு சின்ன கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தோம். வேலையை சேர்ந்துட்டு சரி சென்னை வந்தது என்னமோ மேல்படி படிக்கிறது தான் முதல்ல வந்தது. ஆனால் அப்போ இங்கே வாய்ப்பு கிடைக்கல. சரி அப்பா அம்மாவுக்கு மேலே செலவு வைக்க வேண்டாம், நம்ம சின்னதாக ஒரு வேலைக்கு போயிட்டு அப்புறமா ஒரு வருஷம் கழித்து படிச்சுக்கலாம்னு சொல்லி வந்தோம். ஆனால் வேலைக்கு வந்ததுக்கப்புறம் திரும்பி படிப்பு பக்கம் போக முடியல எங்களால். ஸோ நான் படித்தது பார்த்திங்கன்னா பயோடெக்னாலஜி. ஆனால் வேலை செஞ்சது ஐடியில் தான் வேலை செஞ்சேன் நான். ஸோ ஒரு 7-8 வருஷம் வந்து அதிலே போயிடுச்சு முதல் கம்பெனிலே. அதுக்கப்புறம் வந்து காசு வர ஆரம்பிச்சது. அதனால் திருப்பி வந்து ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணுங்கிற எண்ணம் வரல. அப்போது அப்பா அம்மாவுக்கு சிரமம் கொடுக்காம நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். அட்லீஸ்ட் திருப்பி நம்ம அப்பா அம்மாவுக்கு கொடுக்குற காலம் வரும்போது அவங்க நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நாங்கள் அப்படியே ஆரம்பிச்சாச்சு. நல்ல வேலை, நல்ல பொசிஷனில் வந்தாச்சு. நல்ல சம்பளம் வந்துச்சு, கை நிறைய சம்பளம் வந்துச்சு எங்களுக்கு. மாதம் ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து எனக்கு அந்த அமௌண்ட் பெருசாக தெரியல. அந்த வாழ்க்கைக்கு வந்தாச்சு. கல்யாணம் ஆகிடுச்சு. வாழ்க்கை வந்து நல்லா போகிற மாதிரி இருந்தது. கல்யாணத்துக்கு ஆகி ஒரு 2 வருஷம் அப்படியே வாழ்க்கை ஓடிட்டே இருந்துச்சு. மனைவி அவங்களும் வந்து ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில் தான் வேலை செஞ்சாங்க. வாழ்க்கையில் அந்த 2 வருஷம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எப்படி போச்சுனே தெரியல. ஒரு நாள் அப்படியே பேசிட்டு அடிக்கடி சொல்லுவோம் அவங்ககிட்ட நான், நம்ம நாடு வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு விவசாய நாடு, இங்கே வந்து விவசாயம் தான் வந்து பிரதானமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நம்ம யாருமே அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. இன்றைக்கி என்ன மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து நம்ம வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், வெளிநாடு போகணும், இப்படி தான் யோசிக்கிறோம். இங்கே இருக்கிற இடம் எல்லாம் வேஸ்ட்டாக போகுது. அதுக்கு நாமளே ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும். என்ன இருந்தாலும் ஃப்யூச்சரில் கொஞ்சம் நம்ம இதெல்லாம் செட்டில் பண்ணிட்டு விவசாயத்துக்குள்ளே தான் போகணும். நம்ம எதிர்காலம் அப்படி தான் இருக்க போகுது. நம்ம குழந்தைங்க வளர்றது எல்லாமே அதில் தான் வளரணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன் நான். ஒரு 2 வருஷ காலம் முடிஞ்சு அதுக்கப்புறம் மனைவி ஒரு நாள் கேட்டாங்க, நீங்கள் அதுதான் செய்யணுங்கிறீங்க, அது ஏன் நம்ம இன்றைக்கே செய்யக்கூடாதா அப்படின்னாங்க. அதுக்கு காரணமும் இருந்தது. ஏன்னா நல்லா சம்பாதிக்கிறோம், வீக்கெண்ட் ஆச்சுன்னா வெளியில் போவோம், ஜாலியாக இருப்போம் நம்ம, அவ்வளோதான் ஒழிய பின்னாடி திரும்பி பார்க்கும்போது என்ன தினமும் ஓடுறோம், ஓடி வரோம், வீக்கெண்ட் ஆனால் வெளியில் போகிறோம், இவ்வளோ தான். நம்ம பசங்களுக்கு இதுதான் சொல்லிக் கொடுக்க போகிறோமா? அடுத்த ஜென்ரேஷன் இது மாதிரி தான் இருக்க போகுதா? நாளைக்கு நம்ம பசங்க வந்து இதுதான் வாழ்க்கைன்னு கேட்டால் என்ன சொல்ல முடியும்? நம்ம இவ்வளோ தான் சொல்ல முடியுமா? அது தப்பு இல்லையா? ஆனால் நம்ம வளர்ந்து வந்ததெல்லாம் வேறு மாதிரி வளர்ந்து வந்தோம். நம்ம இன்னமும் நமக்கு வந்து ஊர் போகணும் ஒரு ஏக்கத்தோடு தான் இருக்கும். என்ன தான் கை நிறைய சம்பாரிச்சா என்ன பண்ணாலும் நமக்கு ஊருக்கு போகணும் ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வாழ்க்கை முறையில் அது சாத்தியமாக இல்லை எங்களுக்கு.
அதனால் கண்டிப்பாக அது போகணும்னு சொல்லி ஒரு ஆழமான ஒரு புரிதல் வந்துச்சு. சரி இன்றைக்கே ஆரம்பிக்கலாம் அப்படின்னாங்க. வீட்டில் நாங்கள் இதெல்லாம் சொன்னோம், இந்த மாதிரி பண்ணணும்னு தோணுது அப்படின்ட்டு. ஆனால் எல்லாருக்கும் ஒரு பயம், நாங்கள் தோற்று போய் இதில் வேணான்னு சொல்லிட்டு தான் உங்களை அனுப்பிவிட்டோம், இதுக்கு திருப்பி வந்து இதுக்கே வரணுங்கிறீங்களே, முடியாது, வேணாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அங்கேயே பண்ணுங்கள், இங்கே வர வேணாம் அப்படின்ட்டாங்க. சொந்த இடம் எல்லாமே ஊர்லேயே இருக்கப்பட்ட, ஆனால் எங்களால் அந்த சூழல் எங்களுக்கு கிடைக்கல. ஸோ எனக்கு வந்து இன்றைக்கே வாங்க, நம்ம இதில் ஆரம்பிக்கலாம், கண்டிப்பாக நம்ம வந்து ஃபெயில் ஆக மாட்டோம், நல்ல விஷயத்தை எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறோம், அதனால் வந்து நம்மளோட தேடல் இப்போ இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு உந்துதல் கொடுத்து அது என்ன வந்தாலும் அந்த வாழ்க்கையில் நம்ம வந்து வரலாம் அப்படின்னு சொன்னது என்னோடய மனைவி தான். இவங்க என்னோடய மனைவி வினோதா இவங்க. ஸோ இவங்க வந்து என்னோட கனவுன்னு சொல்லலாம், இல்லை லட்சியம்னு சொல்லலாம். ஆனால் அடுத்த ஜென்ரேஷனோட தான் நம்ம வேலை செய்யணும், ஆனால் விவசாயம் சார்ந்து தான் வேலை செய்யணும்னு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். அதுக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்களுக்கு வந்து என்ன தெரியுதோ தெரியல, ஆனால் நான் பண்ணுற விஷயங்களுக்கு பக்கபலமாக இருந்து எல்லா விஷயத்துலையும் வந்து இன்ன வரைக்கும் வாழ்க்கை முறையை மாற்றிட்டு எனக்கு துணையாக இருக்கிறது இவங்க தான். ஸோ அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட தேடலை நிறைய நண்பர்கள்ட்ட வந்து பழக ஆரம்பித்தோம். அப்போ எங்களுக்கு தெரிஞ்சது, இந்த வாழ்க்கை முறையை விட்டுட்டு ஊர் பக்கம் போயிட்டு வாழ்க்கையை ரொம்ப சிம்பிளாக அமைச்சிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிற மக்கள் நிறைய பேர் ஒரு அறிமுகம் கிடைச்சிது எங்களுக்கு. அதனால் எங்கள் அப்போ என்னாச்சு, எங்களுக்கு கண்டிப்பாக அந்த லைஃப் ஸ்டைல் வந்து சாத்தியம், கண்டிப்பாக முடியும் நம்மளால். நம்மளோட எதிர்பார்ப்புகளை குறைச்சிட்டு வாழ்க்கை முறையை எளிமையாக்கிட்டு இயற்கையோடு சேர்ந்து போகும்போது நமக்கு வந்து ஃபெயிலியர்னு ஒன்று இருக்கவே இருக்காது. அதை வந்து நம்ம பணத்தால் எப்போ அளக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் நம்ம வந்து தடுமாறுவோம் அப்படிங்கிறது புரிஞ்சுது. எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் வந்து அந்த புரிதல் வந்துருச்சு. ஆனால் நம்மளை சுற்றி இருக்க குடும்பம், அதை சுற்றி இருக்க சூழல், இவங்களுக்கு வந்து நம்ம பதில் சொல்லும் போதோ இல்லை அவங்க முன்னாடி போய் நிற்கும் போதோ தான் நமக்கு வந்து சின்ன ஒரு தொய்வு இருக்கும், இல்லை வந்து ஒரு கஷ்டமான சங்கடமான நிலைமை வரும். அதனால என்ன பண்ணோம், எங்களால் ஊருக்கு நாங்கள் போகலனாலும் பரவாயில்ல, நம்ம இருக்கிற இடத்துலையே எங்கேயாவது கிடைக்குதான்னு தேட ஆரம்பித்தோம். ஸோ அந்த மாதிரி தேடும்போது கிடைச்சது தான் இப்போ நம்ம இருக்கிற இந்த இடம். சரிங்களா? நாங்கள் தேடும்போது எங்களுக்கு நண்பர் ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி ஒரு இடம் வந்து சென்னையில் கொட்டிவாக்கத்துலேயே இருக்குது, பீச் மணல் தான், நீங்களும் ரொம்ப காலமாக அதை சொல்லிகிட்டு இருக்கீங்க, நான் அந்த இடத்த வந்து வேறு மாதிரி பயன்படுத்திகிட்டு இருக்கேன், நீங்களுக்கு வந்து யூஸ் ஆகும்னா வந்து பாருங்கள், நல்ல மனுஷங்க தான் வந்து கேட்டு பார்க்கலாம் அப்படின்னாங்க. அவர் சொல்லும்போது எனக்கு ஒரு இது, என்னடா இவ்வளோ தூரம் பண்ணணும்னு நினைக்கிறோம், மணலுங்கிறாங்களே, ஏன்னா நாங்கள் வளர்ந்து வந்தது செம்மண் பூமியில் வளர்ந்து வந்தோம், ஆனால் அங்கே வந்து நாங்கள் வளர்ந்த விவசாய முறைகளோ இல்லை வந்து பார்த்ததெல்லாம் வேறு. மணலுங்கும் போது நமக்கு தெரிஞ்சு பீச் கடற்கரையில் என்ன இருக்கும், ஒன்றும் இருக்காது அப்படி தான் நினைச்சோம். ஸோ இருந்தாலும் நம்மளோட எண்ணத்துக்கு மதிப்பு கொடுத்து சொல்கிறாங்க இல்லையா, நம்ம போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுல ரெண்டு பேரும் ஒரு நாள் வந்தோம். நாங்கள் வந்து பார்க்கும்போது வந்து ஒரு அடர்ந்த ஃபாரஸ்ட்டுங்க அப்படி தான் இருந்தது. என்னடா சிட்டிக்குள்ளே ஃபுல்லாக பில்டிங்ஸ் தான் இருக்குது, எப்போ அந்த இடத்துல வந்து ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது, நம்ம வேறு மாதிரி நினச்சிட்டு வந்தோமே அப்படின்ட்டு வந்து பார்த்தோம். அந்த சூழல் எப்படி உருவாயிருக்குன்னு அவங்ககிட்ட ஃபஸ்ட்டு வந்ததுமே பார்த்ததுமே எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஒரு இயற்கையான சூழல், இவ்வளோ பசுமையான சூழல், அதுக்குள்ளே வந்து நம்ம ஒரு டைவர்ஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பயோடைவர்சிட்டின்னு சொல்கிறோம், அது முழுக்க முழுக்க அமைஞ்சிருந்துச்சு. ஏகப்பட்ட ஜீவராசிகள் இருந்தது, நிறைய மரம் செடி கொடிகள் மூலிகைகள் ஏகப்பட்டது இருந்ததுங்க. கிராமத்தில் வளர்ந்ததுனால நம்மளால் அதை வந்து பார்க்க முடிஞ்சுது, நமக்கு தெரிஞ்சுது கண்ணுக்கு அது. அதனால சரி நமக்கான இடம் இதுவாக தான் இருக்குமோ அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே இருந்துச்சு. இருந்தாலும் அவங்ககிட்ட பேசி பார்க்கணும்னு கேட்கும்போது சொன்னாங்க, என்ன இந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருஷமாக ஆள் நடமாட்டமே இங்கே இல்லை அப்படின்னாங்க. அப்போ ஒரு விஷயம் ஆழமாக மனசில் பதிஞ்சுது. ஸோ மனுஷன் நடமாட்டமே இல்லாமல் விட்டுட்டேன்னா இயற்கை தன்னைத்தானே உருவாக்கிட்டு இவ்வளோ பெரிய காடு தானாக உருவாயிருக்கு, இவ்வளோ ஜீவராசிகள் தானாக வந்திருக்கு, எல்லாம் எங்கேருந்து வந்திருக்கும்? மயிலிருந்து மைனாலேருந்து நம்ம என்னென்னலாம் ஒரு கிராமத்துக்கு போனோமோ எல்லாமே இங்கே கிடைக்க பார்த்துருக்கோம் நாங்கள். இங்கே கீரிப்பிள்ளை, பாம்பு, ஓனா எல்லாமே இங்கே பார்க்கலாம். அப்படி தான் இருந்துச்சுங்க. அதனால் எங்களுக்கு அப்போ வந்து ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை வந்துச்சு. இயற்கை தானே உருவாக்கி இவ்வளோ தூரம் வந்திருக்கும் போது அதேமாதிரி நிறைய நம்ம கட்டடங்கள்லாம் பார்த்துருப்போம். ஒரு செடி முளைச்சிருக்கும். ஒரு காலத்தில் பார்த்தோன்னா அந்த செடிக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்க மாட்டோம், ஒன்றும் இருக்காது. அந்த மொத்த பில்டிங்குமே வந்து அந்த செடி ஆக்கிரமிச்சிடும். ஸோ அப்படி பார்க்கும்போது அது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம உள்வாங்கி இருக்கும்போது இந்த இடத்துல நம்மளால் வந்து விவசாயம் சாத்தியம் அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சுது, நமக்கு அது உணர முடிஞ்சுது. ஆனால் அந்த முறைகள் வந்து மாறுபடும். நம்ம வந்து கொஞ்ச காலம் இந்த இடத்துக்குள்ளே நம்ம உள்வாங்கி இது புரிஞ்சுக்கிட்டா தான் நம்மளால் பண்ண முடியுங்கிறது தெரிஞ்சுது. சரி, நம்ம இதுக்கான நேரமாகவே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க சொன்ன வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அந்த நிமிஷம் வந்து வேலையை விட்டுடலாம்னு சொல்லிட்டு வேலையை விட்டாச்சு. அதுக்கு முன்னாடியே வந்து நான் வேலை செஞ்சுட்டு இருக்க இடத்துல இதெல்லாம் சொல்லியிருந்தேன். இல்லை, எனக்கு முன்னாடி மேலே எனக்கு நான் யாருக்கு ரிப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோமோ அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஒரு நல்ல விஷயத்தை பண்ணும்போது எல்லாத்தோட ஒத்துழைப்பு வேணும் இல்லைங்களா? அதனால் அவங்க சொல்லுவாங்க, பரவாயில்ல, நல்ல விஷயத்தை பண்ணணும்னு நினைக்கிற தைரியமாக பண்ணு, நாங்கள் இருக்கிறவங்க, உன்னால் முடியலன்னா நம்ம அடுத்தது நம்ம பார்த்துக்கலாம், எங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு அப்போ கிடைக்கல, உனக்கு கிடைச்சிருக்கு, அதனால் கண்டிப்பாக வந்து நீ பண்ணது அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு மக்கள் என் கூட நம்ம கூட இருந்தாங்க. ஸோ தைரியமாக இறங்கி பண்ண ஆரம்பித்தோம். ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டமாச்சு. ஏன்னா வேலையை விட்டுட்டு வந்துட்டு உடனே உங்களுக்கு வந்து அந்த லாக்டவுன் வந்துச்சு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது. அதனால் எங்களால் இந்த இடத்த விட்டு வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல எங்களுக்கு. நாங்கள் வரும்போது இந்த இடத்துக்கு ஒரு டாக்குமெண்ட்ஸோ இல்லை அட்ரஸ் ப்ரூஃப் எதுவுமே அப்போல்லாம் இல்லை. அதனால் ஈவன் ஒரு கேஸ் கூட எங்களுக்கு அப்போ கிடையாது. இங்கே இருக்கிற விறகுகளை வச்சு தான் வந்து விறகடுப்பு தான் ஆரம்பித்தோம். இவங்களுக்கு விறகடுப்பு சமைக்கலாம் தெரியாது. பட் ஆனால் நமக்கு தெரிஞ்சிருந்ததுனால இவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். காலையில் எங்களுக்கு வேலையே பார்த்தீங்கன்னா விறகு பொறுக்கிட்டு வந்துட்டு சமைச்சிட்டு ஒரு வேலை சமைச்சு வச்சுருவோம். அப்புறம் இருக்கிற வேலைகளை செய்வாங்க. அப்படி தான் இருந்துச்சு. ஸோ அப்போ வெறும் காடாக இருந்தது இல்லையா, நிறைய பழங்கள் இப்படிலாம் இருக்கும் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. அப்படி தான் வாழ்க்கை முதல்ல ஆரம்பித்தோம். ஆனால் என்னென்னா கொஞ்சோண்டு ஒரு இடத்த கிளியர் பண்ணிவிட்டு அந்த இடத்துல இருந்து விவசாயம் பண்ணணும்னு நினச்சோம். விவசாயம் பண்ணும்போது மண்ணில் போடுற மொதல் விதை வந்து நம்ம நாட்டு விதை தான் போடணும்னு மனசுக்குள்ள ஆரம்பிச்சு. ஏன்னா வீட்டில் அப்பா அம்மா அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா தாத்தா அந்த காலத்துலேருந்து வச்சுருப்பாங்க. என்ன தான் வெளியில் பயிர் பண்ணுறதுலாம் வந்து ஹைப்ரிட் வெளியில் வாங்கினாலும் வீட்டு யூஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு வெண்டை, சிகப்பாக இருக்கும் வெண்டை, அப்புறம் கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய் இப்படி வச்சுருப்பாங்க. ஒரு விதை ரெண்டு விதை வச்சுருப்பாங்க. அதை அப்பப்போ போட்டு விதைச்சிட்டே இருப்பாங்க. அதை வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். ஸோ அதை போடணும்னு மனசுக்குள்ளே தோணுச்சு. ஏன்னா சின்ன வயசில் வளரும்போது சொல்லுவாங்க, இந்த இது இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நம்ம வீட்டுக்கு இதை தான் போடணும்னு சொல்லுவாங்க. அதனால அதை தான் வாங்கிட்டு வந்து முதல்ல போட்டோம். இந்த மண்ணில் ஃபஸ்ட் டைம் போடும்போது எங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம், நல்லா வந்துச்சு. சரி, அப்போ கண்டிப்பாக முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்துச்சு இந்த மண். 8 மாத காலங்கும் போது எங்களுக்கு ஃபுல்லாக டெய்லியுமே சாப்பிடுவோம், வெளியில் எங்கேயும் போக முடியாது, இந்த மண்ணோட தான் வேலையே எங்களுக்கு. அப்போ வந்து மண்ணோட நம்ம அதிகம் பயணிக்கும் போது இந்த மண்ணில் எப்படி வந்து இந்த அமைப்பு வந்துச்சு, இந்த இயற்கை சூழல் எப்படி வந்துச்சுங்கிறத கற்றுக்கிறதுக்கான நேரமாக இருந்துச்சு எங்களுக்கு. நாங்கள் ஒரு இடத்துல வெண்டைக்காய் விதை போட்டிருப்போம், அங்கே நல்லா முளைச்சிருக்க இடத்துல ஒழுங்காக வந்திருக்காது. ஏன் வரல? ஆனால் அங்கே இருக்க செடி நல்லா வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மரம் இருக்கும், மரத்தை வந்து ஃபுல்லாக வெயில வந்து மறைச்சிக்கும். அதை தாண்டி அந்த வெயில் படுற இடத்துல இருக்க அடுத்த செடி நல்லா இருக்கும். ஸோ அப்போ என்னாச்சு எங்களுக்கு, ஸோ நல்ல இந்த செடிலாம் நல்லா வரும் போல் அப்படின்னு இயற்கையாகவே நம்மளால் உணர முடிஞ்சுது. அதே மாதிரி இங்கெங்கெல்லாம் இது நல்லா வருது, இந்த மாதிரி செடி இவ்வளோ உயரமாக வர செடி இங்கேருந்து நல்லா வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த 8 மாத காலத்துல நல்லா புரிஞ்சுக்க முடிஞ்சுதுங்க. ஆனால் அந்த 8 மாதத்துல கையில் வச்சிருந்த சேவிங்ஸ் எல்லாமே போயிடுச்சு.
அதுக்குள்ளே என்னென்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண்ணில் இப்படி இப்படிலாம் வந்து விதை போடலாம், இந்தந்த இடத்துல இதெல்லாம் போடலாங்கிற ஒரு ஐடியா ஒன்று கிடச்சிது. அடுத்தது இந்த நம்ம வந்து செம்மண்ணில் பார்த்தீங்கன்னா நம்ம வாய்க்கால் பாசனம் விடுவோம், ஓப்பன் இரிகேஷன் சொல்லுவோம். அது அங்கே பண்ணுவோம். இங்கே அதை பண்ணால் உங்களால் முடியும். இங்கேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே மொத்தம் மோட்டர் தண்ணி போயிடும், உள்ளே இறங்கிரும். அப்போ அது பெரிய சேலஞ்சாக இருக்குமே, என்னடா பண்ணுறது நம்ம அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி வெளியில் தேடி பார்ப்போம், நிறைய பேர் பண்ணுறாங்க, இயற்கை விவசாயம் பண்ணுறாங்கல்ல மக்கள், நம்ம வந்து பேசி பேசி பார்ப்போம்னு சொல்லி போகும்போது நிறைய அந்த ஸ்ப்ரே இரிகேஷன் டெக்னிக்ஸ் நிறைய வந்து அட்வான்ஸ்மெண்ட்ஸாக உங்களுக்கு அட்வான்ஸ் இரிகேஷன் சிஸ்டம்ஸ் நிறைய இருந்துச்சுங்க. அதில் இந்த மாதிரி ஸ்ப்ரே இரிகேஷன் டெக்னிக் வேணும் நமக்கு, ஆனால் காசு கம்மியாக செலவாகணும், ஏன்னா நம்ம கிட்ட காசு ஒவ்வொரு ரூபாயும் அந்த நேரத்தில் கவுண்ட் இல்லைங்களா அப்படின்னு யோசிக்கும் போது எங்களுக்கு வந்து ஒரு நண்பரோட தோட்டத்தில் வந்து இந்த மாதிரி ரெயின் ஹவுஸ்னு ஒரு இது போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். சரி நமக்கு அது சூட் ஆகும், அதை பண்ணலான்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப எளிமையான முறையில் நம்மளே எல்லாம் பண்ணிக்கிற மாதிரி அமைப்பு கிடச்சிது எங்களுக்கு. சரி அப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிறத கொஞ்சம் பெருசாக பண்ணலான்ட்டு கொஞ்சம் பண்ண ஆரம்பித்தோம். இது வரைக்குமே நாங்கள் வந்து ஒரு மார்க்கெட்டிங் அப்படிங்கிற பாத்துல யோசிச்சது இல்லை. முதல்ல நமக்கு தேவை, நம்ம நல்லா போட்டு எடுத்து நம்ம சாப்பிடணும் முதல்ல, அப்புறம் நமக்கு மிச்சமாக இருக்கிறது பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுக்கணும், இல்லை நம்ம கூட இருக்கவங்களுக்கு தரலாம், இல்லை நம்ம நண்பர்களுக்கு கொடுக்கலாம், அப்படி தான் ஆரம்பிச்சோம் நாங்கள். அது மாதிரி ஆரம்பிச்சது தான் முதல்ல. ஸோ அதை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்களே, இப்போ நமக்கு இப்போ அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து நமக்கு ஒரு வருமானமாகுது இல்லையா, அது யாருக்கு இன்னொருத்தர் கொடுக்கும்போது. அப்போ வந்து அதை சாப்பிட்டுட்டு அவங்க மக்கள் சொல்கிறாங்க இல்லையா, நான் வெளியில் வாங்கி சாப்பிட்ற ஒரு சாப்பாட்டுக்கும் இங்கேருந்து நீங்கள் கொடுக்குறதுக்கும் என்ன வித்தியாசங்கிறத அவங்க சொல்லும்போது அது ஆழமாக நம்ம மனசில் பதியுது. ஏன்னா நம்மளோட உழைப்பு அதுலேருந்து ஒன்று வருது, அதை வாங்கி சமூகத்தில் இருக்க மக்கள் சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டு நமக்கு அது வந்து நீங்கள் கொடுத்த பொருள் இப்படி இருந்துச்சுன்னு சொல்லும்போது ஒரு பெரிய நம்பிக்கை அது. ஸோ நம்ம அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில் நகர்ற ஒரு சூழ்நிலை வந்துச்சு நமக்கு. ஸோ கையில் இருந்த பணமெல்லாம் காலி ஆகிடுச்சு. ஸோ இருக்கிறத வச்சு நம்ம பண்ணி ஆகணும். அதே மாதிரி நம்ம மாதம் மாதம் நமக்கு வந்து வருமானம்னு ஒன்று வந்தாகணும். நம்ம வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது என்ன ஒரு இது வந்துச்சோ அது வந்தாகணும். அதிகமாக இல்லைனாலும் பரவாயில்ல, பட் ஆனால் மாதம் நமக்கு தேவைக்கு நம்ம வந்து பணம் சம்பாதிச்சாகணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது முதல்ல சத்தான பொருளாக இருக்கணும், அடுத்தது எல்லாராலையும் ஈஸியாக வாங்க முடியணும், அடுத்தது ஒரு டிமாண்டான பொருளாக இருக்கணும். இன்றைக்கி வந்து நல்ல பொருள் வெளியில் கிடைக்க மாட்டேங்கிறாங்களா அந்த மாதிரி பொருளாக இருக்கணும். நமக்கும் வந்து உடனே இப்போ சீக்கிரம் கைக்கு வருமானம் வர மாதிரி இருக்கணும். என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது எங்களுக்கு வந்து கீரை பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு எங்களுக்கு. நிறைய பேர் கலந்துக்கிட்டோம் நாங்கள். முதல்ல கீரை தான் இன்றைக்கி வந்து கிடைக்க மாட்டேங்குது யாருக்கும், அதனால் முதல்ல கீரை பண்ணலாம், நமக்கு இடம் இருக்குது, நம்ம வந்து எப்படி இரிகேஷனும் வந்துருச்சு நமக்கு, அதனால் ஈஸியாக நம்ம வந்து கீரை போட்டு எடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ கீரை பயிர் பண்ணலான்னு ஆரம்பித்தோம். முதல் 2 வாட்டி நல்லா கீரை போட்டோம். முதல்ல அந்த 25 சென்ட் போட்டோம். 25 சென்ட் போட்டு ஒரு முதல் அறுவடை 30 நாளில் எடுத்தோம் நாங்கள். சாரி 25 நாளில் வந்து கீரை முதல் கீரை எடுத்தோம் எங்களுக்கு. அந்த 3 மாத காலம் பார்த்திங்கன்னா எங்களோட க்ளோஸ் சர்க்கிளுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்க ஆரம்பித்தோம். அடுத்தது பக்கத்தில் இருக்க ஆர்கானிக் ஷாப்ஸ்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இன்றைக்கி அதில் நண்பர்கள் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அவங்க வந்து நீங்கள் பண்ணுங்கள், நாங்கள் எடுத்துக்கிறோம், எங்களுக்கு இன்றைக்கி அது சரியாக கிடைக்க மாட்டேங்குது கீரை, எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான கீரை கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது, ரொம்ப தூரத்துலேருந்து ட்ராவல் ஆகி தான் கீரைலாம் வருதுங்க, வரத்துக்குள்ளே ஒரு மாதிரி ஆகிடுது, நீங்கள் பண்ணுங்க நாங்கள் எடுத்துக்கலாம்னு சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுத்தாங்க. அதனால் முதல்ல அப்படி பண்ண ஆரம்பிச்சோம் நாங்கள். நல்ல ரெஸ்பான்ஸ். கீரை வாங்கிட்டு போய் சாப்பிட்டுட்டு நல்லா அருமையாக இருக்குது கீரை, போட்டால் 2 நிமிஷத்தில் குக் ஆகிடுது, எங்களால் வந்து இந்த டேஸ்ட் இது வரைக்கும் நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே கிடையாது கீரை. அந்த மாதிரி நிறைய இது மாதிரி நல்ல நல்ல ஃபீட்பேக் வந்தது. அதே மாதிரி அந்த க்ளோஸ் சர்க்கிள்லேருந்து அவங்களோட ரெஃபரன்ஸு, இங்கே கீரை நல்லா இருக்குது போய் சாப்பிடணும்னு சொல்லி அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த 10 பேர் 15 பேர் தான் இருந்தாங்க. 3 மாதம் முடியும் போது எங்ககிட்ட 90 கஸ்டமர் இருந்தாங்க கீரைக்கு மட்டும். சரிங்களா? அது வந்து எங்களுக்கு பெரிய நம்பிக்கை கொடுத்துச்சு.
ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த கீரை பயிர் பண்ணும்போது இதில் எவ்வளோ வரும்லாம் நாங்கள் யோசிக்கல, இருந்ததெல்லாம் பொறுக்கி போட்டு எல்லாம் பண்ணோம் நாங்கள். ஆனால் அந்த ஒரு மாதம் அந்த 25 சென்ட்டை நாளாக பிரிச்சுட்டு ஒவ்வொரு வாரத்துக்கான கீரைன்னு பிரித்து நாங்கள் வந்து பயிர் பண்ணோம். ஒரு மாதம் முடியும் போது எங்ககிட்ட 40,000 ரூபா கையில் காசு இருந்துச்சு. சரிங்களா? ஒரு மாதம் 25 சென்ட் இடத்துல 40,000 ரூபா கையில் காசு இருந்துச்சு என்கிட்ட ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது. அதனால் எங்களுக்கு வந்து ஓ இவ்வளோ நல்லா பண்ண முடியுமா, அப்போ வந்து நம்ம நல்ல விஷயத்தை தொடர்ச்சியாக பண்ணும்போது மக்கள் நம்மக்கிட்டே வந்து வாங்குறாங்க, அவங்க நம்ம என்ன பண்ணுறோங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா தெரிஞ்ச மக்கள் தானே, க்ளோஸ் சர்க்கிள் போது அவங்களுக்கு தெரியும். நம்மக்கிட்ட ஒரு போர்டோ பேனரோ ஒரு பெரிய கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் மாதிரி இல்லாமல் நம்ம எளிமையாக ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்கோம், உண்மையாக நம்ம உழைப்பு போட்டு பண்ணுறோம். அப்படிங்கும்போது நம்ம மேலே ஒரு அக்கறை அந்த சமுதாயத்துக்கு உருவாகுது இல்லையா, அதை வந்து நல்லா உணர முடிஞ்சுது. அது நமக்கு என்ன சொல்கிறது, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக தான் நம்ம எடுத்துட்டோம் அந்த டைமில் பார்க்கும்போது. சரி, இவ்வளோ நல்ல விஷயத்தை பண்ணால் வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம சமுதாயத்தும் நமக்கு கனெக்ட் ஆகி வராங்க. மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற என்ன தொழில் பண்ணிட்டு இருப்போம், நம்ம ஓடுற ஓட்டத்தில் அவங்களும் ஓடிட்டு இருப்பாங்க, நாமளும் ஓடிட்டு இருப்போம். ஒரு நிமிஷம் நின்று நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கறதுக்கோ அதை உள்வாங்கி இது நமக்கு வந்து நமக்கு நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கு பயன்பெறுமா பராதான்னு யோசிக்கிறதுக்குலாம் வந்து நேரம் இல்லை நமக்கு. ஆனால் இது பண்ணும்போது அது எல்லாத்தையும் ஃபீல் பண்ண முடிஞ்சுது எங்களால். ஸோ முதல்ல கீரை போட்டு நம்ம அறுவடை பண்ண ஆரம்பிச்சாச்சு. கீரை வந்து நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்துச்சு எங்களுக்கு. ஸோ முதல் மாதம் நல்லா இருந்தது, 2 மாதம் நல்லா போச்சுங்க. மூணாவது மாதம் பார்த்தீங்கன்னா எங்களால் முதல் டைம் போட்ட மாதிரி கீரை எடுக்க முடியல. ஸோ ஏன் அப்படின்னு யோசிக்கும்போது எனக்கு பெரிய ஒரு புரிதல் இருந்ததுங்க. என்னென்னா, நாங்கள் எந்த ஒரு எருவோ அதுக்கு சோர்ஸும் எங்களுக்கு கிடையாது. அப்போது நாங்கள் எதுவுமே போடல. இந்த 30 வருஷமாக இந்த இயற்கை வந்து தன்னைத்தானே உருவாக்கிடுச்சு பார்த்தீங்களா. அதுக்கு உதிர்ந்த இலைகள், அந்த மக்கு சத்து, இதெல்லாம் மண்ணில் மேல் மண்ணில் இருந்தது. அந்த மேல் மண்ணில் இருக்கும் கீரை நம்ம வந்து தொடர்ச்சியாக ஒரு பரந்த பரப்பளவில் போடும்போது மொத்த சத்தையும் இந்த மேல் மண்ணில் இருக்கிற சத்தை ஃபுல்லாக எடுத்து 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 நம்ம வந்து கீரையாக வளர்த்து கொடுத்துட்டோம். அதுக்கு அடுத்து அந்த சத்து குறைய குறைய கீரையோட வளர்ச்சி குறையிறது தெரிஞ்சுது எங்களுக்கு. ஸோ அப்போ அடுத்தது நம்ம வந்து மண்ணுக்கு எரு கொடுக்கணும் நம்ம அப்படிங்கிறது அப்போ தான் தோணுச்சு. ஆனால் அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இயற்கையை அது வழியில் விட்டுட்டோம்னா அதுவே தனக்கு தேவையானதை சேர்த்துக்குது, அதுக்கான சத்துக்கள் இருந்து எல்லாமே அதுவே எடுத்துக்கிச்சு, அது தானாக வளர்ந்து வந்துச்சுங்க. அந்த கீரைகள்லாம் வந்து அதனோட டேஸ்ட்லாம் வந்து சொல்லவே முடியாது, அவ்வளோ அருமையாக இருக்கும். கீரை போட்டு நம்ம வந்து ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எல்லாம் அழகாக முளைச்சிருக்கும். கரெக்டாக 23வது நாள் வந்து அறுவடைக்கு வந்துடும். அந்த தொடர்ச்சியாக 2 மாதம் வந்து எங்களுக்கு இது மிஸ் ஆகவே இல்லை, கரெக்டாக வந்துச்சு. மூணாவது மாதத்துலேருந்து தான் நாங்கள் இதை வந்து உணர ஆரம்பித்தோம். ஏன் சரியாக வந்து வளரலை அப்படிங்கிறது அப்போ தான் யோசிக்கிற கேள்வியே எங்களுக்கு வந்துச்சு. ஸோ அதை தாண்டி நம்ம வந்து இப்போ அடுத்து இடுபொருள் கொடுத்தாகணும் இல்லையா? ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த வாரத்தில் 2 நாள் 3 நாள் கீரை அவங்க வந்து சாப்பிடணும் அப்படிங்கிறது வந்து நம்மக்கிட்ட வாங்கினதுக்கப்புறம் அவங்க வந்து நம்மக்கிட்டே தொடர்ச்சியாக வாங்கணும்னு வந்துட்டாங்க. ஸோ அதை நம்ம எப்படி தொடர்ச்சியாக கொடுக்குறது அப்படின்னு பார்க்கும்போது எருவோட தேவை எங்களுக்கு இருந்துச்சு அப்போது. அதுக்கப்புறம் தான் வந்து சரி நாட்டு மாடு நம்ம வச்சுக்கணும்னு சொல்லிட்டு 2 நாட்டு மாடு எடுத்து வச்சோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் யாராவது இங்கே வந்து எருவு கிடைக்குமா, சிட்டிக்குள்ளே எங்கடா போய் எருவு தேடுறதுன்னு பார்க்கும்போது நண்பர் ஒருத்தர் வந்து பக்கத்தில் பள்ளிக்கரணையில் வந்து நாட்டு மாடு பண்ண வச்சுருந்தாருங்க. ஸோ அவங்ககிட்ட இருந்து எருவை வந்து நம்ம வாங்கிக்குவோம். 6 மாதத்துக்கு ஒருத்தர் எருவை வாங்கிட்டு வந்து நம்ம இங்கே கொட்டி வச்சுட்டு இங்கேயே மக்க வச்சுருவோம். நல்லா மக்கின எருவை பயன்படுத்த ஆரம்பித்தோம் நம்ம.
மக்கின எருவும் பண்ணி போட்டால் உடனே உரைக்காது நமக்கு. இது வந்து மண்ணில்னா கூட சீக்கிரம் வந்து மக்கிடும். மணலுங்கிறதுனால கொஞ்சம் நாள் எடுத்துக்கிச்சு எங்களுக்கு. ஸோ மறுபடியும் அந்த 3 மாதங்கிறது ஒரு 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 1.5 மாதம் வந்து எங்களுக்கு அதிக டைம் எடுத்துச்சு மறுபடியும் திருப்பி இது பண்ணுறதுக்கு. ஸோ மறுபடியும் எருவு போட்டு பண்ண ஆரம்பித்தோம். மறுபடியும் தொடர்ச்சியாக அந்த இதை பிடிக்க ஆரம்பிச்சது எங்களால். ஸோ இதில் நடுவில் பூச்சி தொந்தரவுலாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 6 மாதம் வரைக்கும் பூச்சின்னு பற்றின பயமே எங்களுக்கு இருந்தது இல்லை. ஏன்னா எங்களுக்கு கீரை வந்து நல்லா வரும், கொடுத்துருவோம். 6 மாத காலத்துக்கு அப்புறம் பூச்சி வந்து அது இப்போ தான் வர ஆரம்பிச்சுதுங்க. சரியாக 6 மாதம் முடிஞ்சுது. 6 மாதத்துக்கு அப்புறம் இன்னொரு 25 சென்ட் வந்து நாங்கள் க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் வந்துச்சு எங்களுக்கு. ஸோ அடுத்தது 25 சென்ட் நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பித்தோம். க்ளீன் பண்ணிவிட்டு 50 சென்ட்டில் வந்து பயிர் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ க்ளீன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு மாதம் டைம் எடுத்து வச்சுங்க. ஸோ வந்து 7வது மாதத்துலேருந்து 50 சென்ட் வந்து ஃபுல்லாகவே கீரை போட ஆரம்பித்தோம். மக்கள் கீரை வாங்குறதுக்கு ரெகுலராக இங்கே வர ஆரம்பித்தாங்க. ஸோ நாங்கள் முதல்ல கடைங்களுக்கு தான் அதிகம் கொடுத்துட்டு இருந்தோம். அது 80% விளைச்சல் பார்த்தீங்கன்னா கடைங்களுக்கு போய் 20% தான் மக்கள் வந்து வாங்கிட்டு போவாங்க. சிலது நாங்களே போய் கொடுப்போம். அப்படி போயிட்டு இருந்தது. அதை அப்படியே தாண்டி வந்து கடைக்கு போகிறது வந்து கொஞ்சம் கம்மியாகி மக்கள் நேராக வந்து வாங்க ஆரம்பித்தாங்க. அதில் சிலர் வந்து தொடர்ச்சியாக வாங்கிட்டு நம்ம கூட நம்ம வேலை செஞ்சுட்டு இருப்போம் இல்லைங்களா, வந்து வேலை செய்கிற நேரத்தில் எங்கள் கூட வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களோட ஃப்ரீ டைமில் வருவாங்க, நம்ம என்ன பண்ணுறாங்கிறத பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கான்வர்சேஷன் என்ன கேட்பாங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் கீரைக்காக நாங்கள் வரோம், நாங்கள் கீரை தவிர்த்து காய்கறி நீங்கள் போகலாம், உங்களுக்கு இடம் இருக்குது, கொஞ்சம் காய்கறியும் போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும், நாங்கள் வந்து காய்க்காக வெளியில் போய் மார்க்கெட்டில் அங்கே எங்கேன்னு வாங்க வேண்டியதாக இருக்குது. அந்த நேரத்தில் எங்களுக்கு வந்து அதுவும் வந்து ஒரு நல்ல விஷயமா தோணுச்சு. ஏன்னா மக்கள் வந்து நம்மக்கிட்ட அவங்களா விருப்பப்பட்டு கேட்குறாங்க இல்லையா, அந்த பண்ணி கொடுக்கும்போது நமக்கு இடம் இருக்குது, ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பித்தோம். ஸோ நம்மக்கிட்ட இருந்த நாட்டு காய்கறிகளோட விதைகளில் முதல்ல வெண்டைக்காய், கத்திரிக்காய் அது மட்டும் போட ஆரம்பித்தோம். ஸோ கீரை காய்கறி ரெண்டும் சேர்ந்து வரும்போது மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்தாங்க. ஸோ அடுத்து வந்து ஒரு 3 மாத காலத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் போட்டிருந்ததுல வந்து அந்த 50 சென்ட் கீரைங்கிறது வந்து அடுத்தது அதில் நடுவில் வந்து வரப்பு மாதிரி அமைச்சு கீரைக்கு நடுவுலேயே வந்து காய்கறியும் பண்ண ஆரம்பித்தோம். அது 2 பாத்தி கீரை இருக்கும், ஒரு பாத்தியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காய்கறி கொஞ்சம் கேப் விட்டு வச்சுருப்போம். அப்போ என்னாச்சு, எங்களுக்கு ஒரே தண்ணி ஒரே மேலாண்மையில் உங்களுக்கு வந்து காயும் விளைச்சல் வரும், கீரையும் விளைச்சல் வரும். ஸோ நமக்கு வந்து தொடர்ச்சியாக நமக்கு வந்து ஒரு விஷயம் கிடைக்க ஆரம்பிச்சுது. கரெக்டாக வந்து 6 மாதம் முடிஞ்சுது. 6 மாதம் தாண்டும் போது நம்மளோட இந்த கஸ்டமர் பேஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, நமக்கும் மக்களுக்கான தொடர்பு வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாச்சு. அவங்கவுங்க அடுத்தடுத்து சொல்லி நிறைய பேர் வந்து வாங்க ஆரம்பித்தாங்க. ஒரு சிலர் வர முடியாதவங்க எனக்கு வந்து இந்த டன்சோ போட்டுறதில் புக் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு கேட்க ஆரம்பித்தாங்க. ஸோ கரெக்டாக வாரத்தில் ஒரு நாள் நம்மளை வந்து பார்க்குறது நமக்கும் வந்து சமூகத்துக்குமான தொடர்பு வந்து இருக்கிறது வந்து அதிகமாகிட்டே இருந்தது எங்களுக்கு. அந்த 50 சென்ட் நிலம் வந்து நம்ம ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது மற்ற விவசாயிகள் வந்து ஒவ்வொரு ஊரில் பண்ணுறாங்க இல்லையா, அவங்ககிட்ட இருந்து வாங்கி உங்களால் வந்து அரிசி அப்புறம் மற்ற பொருள்லாம் உங்களால் கொடுக்க முடியுமா? ஏன்னா இப்போ இது ரெண்டையும் தாண்டி சில விஷயங்களுக்காக நாங்கள் வெளியில் போய் வாங்குகிறோம். வாரத்தில் ஒரு நாள் மெனக்கெட்டு நாங்கள் ஆஃபீஸ் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்தோம்னா வந்தால் எல்லாத்தையும் வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதை வாங்கிட்டு இங்கேருந்து அவ்வளோ தூரம் நான் போய் அதை வாங்க போகணும், நீங்கள் கொஞ்சம் அதிகம் பண்ணினா உங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும், நாங்கள் கொடுக்குற காசு வந்து அவங்களுக்கும் போய் சேரும், அது உங்களுக்கு ஒரு லாபமாக இருக்கும். ப்ளஸ் டைரெக்டாக வந்து யாரோ ஒரு விவசாயிக்கு போய் சேர்ந்துரும், அது யார் எதை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு போயிடும்ல அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப ஆழமாக எங்களுக்கு பதிஞ்சுது. ஏன்னா நம்மளே வந்து எல்லாருமே பண்ணிட முடியாது. நம்ம இன்றைக்கி வந்து சென்னை மாதிரி ஒரு சிட்டிக்குள்ளே நம்ம வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். மக்கள் நம்மளை தேடி வந்து வாங்கிட்டு போகிற இடத்துல நம்ம வந்து மற்ற விவசாயிகளுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு எங்களுக்குள்ளே.
என் மனைவி வந்து இது வந்து அவங்ககிட்ட கேட்கும்போது இது நம்மளால முடியுமான்னு முதல்ல கேட்டாங்க. சரி, சும்மா பக்கத்தில் இருக்கவங்களாவது வாங்கி கொடுக்கலாமே அப்படின்னு ஆரம்பித்தோம். அப்புறம் சரி பண்ணுறதே பண்ணோம், நம்ம சொந்த ஊர் பக்கத்தில் யாராவது பண்ணுறாங்களா, நம்ம முதல்ல வேறு யாரும் தெரியாது இல்லைங்களா, சொந்த ஊர் பக்கத்தில் யாராவது பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்க ஆரம்பித்தோம். அப்போ தான் வந்து எனக்கு அந்த காலகட்டத்தில் நம்மளார் ஐயா அப்புறம் மற்ற மக்கள்லாம் எங்களுக்கு தெரிய ஆரம்பித்தாங்க. அவங்க சார்ந்து இயங்கவங்களாம் தெரிய ஆரம்பித்தாங்க. ஸோ நாட்டு விதைகள் அப்படிங்கும்போது தனியாகவே இன்றைக்கி இளைஞர் பட்டாளம் வந்து அதை எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறது எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அப்போ தான் வந்து அவங்ககிட்ட இருந்து விதைகள் நமக்கு எப்பயுமே கிடைக்கும், அதை நம்ம வந்து வாங்கி பண்ணலாங்கும் போது மற்ற நிறைய நம்மக்கிட்ட வந்து வெறும் கத்திரிக்காய் வெண்டைக்காய் தான் முதல்ல போட்டோம். மற்ற காய்கறி விதைகளும் கிடைக்க ஆரம்பிச்சிது. நாட்டு தக்காளிலாம் வேணும்னு கேட்பாங்க, எங்களுக்கு அப்போ கிடைக்காது. மக்கள் பண்ணிட்டு இருக்கிறது தெரிஞ்சது. சரி அதையும் வாங்கி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு இது கிடைச்சிதுங்க. அடுத்தது விவசாயம் சார்ந்து இயங்குற மக்கள் அவங்களோட ஒரு நெட்வொர்க் கிடைச்சிது நமக்கு நல்லா. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுது. வெளியில் தெரிஞ்சது கொஞ்சம் பேர் தான், தெரியாமே அவங்கவுங்க அவங்க ஊரில் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க தெரிய வந்துது. அந்த மாதிரி மக்களுக்கான அறிமுகம் கிடைச்சிது. ஸோ அவங்களால அந்த சீசனுக்கு என்ன போட்டிருக்காங்களோ அதை வந்து அவங்க ஊரில் என்ன இருக்கோ அதை கொடுத்துருவாங்க, அவங்க அவ்வளோதான். அந்த பொருளுக்கான மதிப்பு அங்கே இருக்கிறத விட இங்கே வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கான மக்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இது ரெண்டுக்கும் வந்து ஒரு நடுவில் நம்ம வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்கணும் நம்மன்னு தோணுச்சு எங்களுக்கு. அப்போது வந்து யாரெல்லாம் வந்து நாட்டு வேர்க்கடலை பண்ணுறாங்கன்னு தேர்ந்தெடுத்தோம். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து இயற்கை விவசாய முறையில் வந்து பாரம்பரிய அரிசிகள் பண்ணுறாங்க, யாரெல்லாம் மில்லட் பண்ணுறாங்க, சிறுதானியங்கள் யாரெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுது. அப்புறம் மஞ்சள், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் வந்து ஆட் ஆகிட்டே போச்சுங்க. கரெக்டாக வந்து இன்றைக்கி எங்களுக்கு வந்து இன்றைக்கி நான் 4வது வருஷத்துக்குள்ள நாங்கள் இருக்கோம். வேலையை விட்டுட்டு வந்து இந்த தொழில் உள்ளே வந்து இந்த வாழ்க்கை முறைக்குள்ளே வந்து 4வது வருஷம் எங்களுக்கு. இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு 160லேருந்து ஒரு 150 பொருட்கிட்ட நம்ம வச்சுருக்கோம். நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா எதுவும் வெளியிலேருந்து நம்ம வந்து தனித்தனியாக வாங்குறது கிடையாது. ஒவ்வொன்றும் அந்தந்த விவசாயம் கிட்ட இருந்து வாங்குவோம். இல்லை விவசாயி வீட்டில் இருக்க வந்து அவங்க மனைவியோ இல்லை வந்து அவங்க சொந்தக்காரங்க யாராவது வந்து பொடி அரைச்சி தரேன் அது பரன்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்கு போய் சேரணும். ஏன்னா இதுக்கான பிடிப்பு வந்து அவங்களுக்கு தான் முதல்ல வரணும். யார் வந்து இதை வந்து பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வரணும் இல்லைங்களா. அதனால் அவங்களுக்கு வந்து இதை அவங்ககிட்ட இருந்து சப்போர்ட் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். மக்களும் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 100 ரூபா கொடுத்து நம்மகிட்ட வந்து பொருள் வாங்குறாங்கன்னா அந்த 100 ரூபாயில் வந்து அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா ஒரு 60 ரூபா யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு போயிடும். அப்போ வந்து அவங்க அதை விட்டுட்டு அடுத்ததை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிடுது. நல்ல விஷயம் பண்ணிகிட்டு இருக்கோம், அதையே பண்ணிகிட்டு இருக்கலாமே, அதனால நம்மளால் நல்லபடியாக வாழ முடியுது, நம்மளால் நல்ல சமூகம் வாழ முடியுதுங்கும் போது அது தொடர்ச்சியாக பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு புரிதல் ப்ளஸ் அந்த ரிலேஷன்ஷிப் எல்லாருக்கூடயும் நல்லா அமைஞ்சு வந்ததுங்க. அதனால தான் நாங்கள் வந்து இந்த 4 வருஷமாக தாக்கு பிடிச்சி வந்துட்டு இருக்கோம். இல்லைன்னா வந்து நாங்கள் அந்த 8 மாத காலத்துலேயே வந்து எல்லா விதமான சூழ்நிலைக்குள்ளேயும் போயிட்டு வந்துட்டோம். என் மனைவி வந்து நிறைய வாட்டி எனக்கு கேட்டிருக்காங்க, கையில் காசு இல்லாமல் இருந்த நேரம்லாம் நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம், கொஞ்ச நாள் விட்டுருந்தா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த 3 வருஷம் கழிச்சு வந்திருக்கலாமோ, இதுக்கு என்னால் தான் ரொம்ப கஷ்டப்படுறீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா அந்த டைமில் வந்து அப்பா அம்மாவுக்கே நம்மளால் பதில் சொல்ல முடியாது. இப்படி தான் கஷ்டப்பட்டுட்டீங்க, இதுதான் படிக்க வச்சோம் அவங்கள, ஊர் பக்கம்லாம் தயவு செஞ்சு வந்துடவே வந்துடாதீங்க இப்படி நீங்கள் அப்படிலாம் நிறைய சூழ்நிலைகள் சந்திச்சிருக்கோம். அந்த நேரத்தில் நான் ஒன்றே ஒன்று தான் எங்களுக்கு தோணுச்சு, நம்ம ஒரு இளைஞர் பட்டாளத்தை கூட வளர்ந்துட்டோம், அது கூடயே நமக்கான சமூகம் சுற்றி இருந்துருச்சு. இன்றைக்கி வந்து நம்ம இந்த தொழில் மாற்றி வந்திருக்கோம், எல்லாரும் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம இந்த கஷ்ட காலத்தெலாம் தாண்டி நம்ம நிற்கணும், நிலச்சி நிற்கணும்னு அவங்களுக்கு வந்து சொன்னால் தான் அது ஒரு பிடிப்பே வரும். நான் இப்போ வந்து விட்டுட்டேன்னா என்னை சுற்றி இருக்க யாருமே திருப்பி எட்டியே பார்க்க மாட்டேன் அந்த பக்கம். அதே நான் வந்து இந்த கஷ்ட காலத்தை தாண்டி வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இவனால் முடியுதான் நம்மளாலேயும் முடியும், இந்த பையனால் முடியுதான் நம்ம பையனால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வரும். அதனாலேயே அந்த கஷ்ட காலம் வந்து எங்களுக்கு வந்து பெருசாகவே தெரியல.
தாண்டி வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம வந்துகிட்டே இருந்துட்டோங்க. இன்றைக்கி வந்து காய்கறி கீரை எல்லாமே போடுறோம். ப்ளஸ் மற்ற விளைபொருட்களும் ஒவ்வொரு விவசாயிகிட்ட வாங்கி பண்ணுறோம். விளைபொருட்களுக்கு அடுத்தது வந்து எங்களுக்கு வந்து பொடி அரைச்சி கொடுங்க, அப்புறம் மசாலா கொடுங்கன்னு சொல்லி தான் மக்கள் கேட்க ஆரம்பித்தாங்க. ஸோ அதுவும் ஒரு வியாபார வாய்ப்பாகவும் பார்த்தோம் நாங்கள். இது மூலிமா வந்து நிறைய வீட்டில் இருக்க இல்லத்தரசிகளுக்கு வந்து இது மூலிமா ஒரு வருமானம் வருதுங்கிறது தெரிஞ்சது எங்களுக்கு. அதனால் யார் யாரெல்லாம் நம்ம ஊரில் வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பா தோட்ட வேலையெல்லாம் பார்ப்பாங்க, அம்மா வந்து இந்த மசாலா அரைக்கிறது இதெல்லாம் பார்த்துக்குவாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து இது போய் சேரணும். அப்போ தான் வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா அம்மா சொல்கிறத நம்ம கேட்க மாட்டோம், அம்மா என்ன பண்ணுறாங்க நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க கூட வந்து ஒரு பொண்ணு மட்டும் சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நல்லா சமைப்பாங்க, மசாலா ஐட்டம்ஸ்லாம் நல்லா தெரியும். ஏன்னா அவங்க கூட இருந்ததுனால அது அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும், அந்த நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும். அதனால் அதையும் விட்டுறக்கூடாது, அவங்களும் அதை பண்ணணும் அப்படிங்கிறதுனால அதையும் பண்ண ஆரம்பித்தோம் நம்ம. ஸோ இன்றைக்கி அதுவும் நம்மக்கிட்ட வருது, மக்கள் அதுவும் வாங்கிட்டு போகிறாங்க. இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த சமூகத்து மேலே ஒரு அக்கறையோட ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம். சமூகத்து மேலே மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கை, நம்ம குடும்பம், ப்ளஸ் நம்ம சுற்றி இருக்க சமூகம், அது தவிர்த்து நமக்கு இதை கொடுத்த இந்த இயற்கை, இந்த சூழல், அதை கெடுக்காமல் நம்ம இதை பண்ணணும். நாளைக்கு நம்ம இந்த இடத்த விட்டுட்டு போனால் கூட இந்த இடத்த நமக்கு கிடைச்சதை விட நல்லதாக கொடுத்துட்டு போகிறோம், அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து இதை வந்து நல்ல ஒரு விஷயமா கொடுத்துட்டு போகிறோம் நம்ம அப்படிங்கிற சந்தோஷம் நமக்கு வேணும். இன்றைக்கி அந்த வாழ்க்கை முறையில் என்னால் இருக்குது. எதை வந்து நம்ம நிறைவில்லை நம்ம நினச்சோமோ அந்த 2 வருஷ காலம் வந்து 13 வருஷம் நம்ம அதில் இருந்தாச்சு அந்த வாழ்க்கை முறையில். ஆனால் வந்து என்னதான் நிறைய வந்தாலும் நமக்கு வந்து ஒரு வெறுமை தான் இருந்துச்சு. நிறைய இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஆனால் சரியாக நேரத்தை சாப்பிட மாட்டோம். அதே மாதிரி தூக்கம் வர நேரத்தை தூங்க மாட்டோம் நம்ம, ஆனால் ஓடிக்கிட்டே இருப்போம். மாசானா காசு வந்துடும். வாழ்க்கை முறை பார்த்திங்கன்னா அந்த வார கடைசியை நோக்கி ஓடிட்டே இருக்கும். வெள்ளிக்கிழமை முடிஞ்சதுன்னா ஒரு பயங்கரமான ஒரு குதூகலம் வந்துடும். வெளியில் ஓடுவோம் வருவோம், எதை சாப்பிட்றோன்னே தெரியாது, கண்டு சாப்பிடுவோம் போவோம், இப்படி தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப நிதானமாக ஒவ்வொரு படியும் எடுத்து வச்சு போகும்போது ஒரு ஜீரோவிலேருந்து நமக்கு தேவையான விஷயத்தை எல்லாமே நாமளே தேடி கண்டுபிடிச்சி அதை வந்து அடுத்தடுத்த வேலைக்கு கொண்டு போகும்போதும், அது சமூகத்து கூட பகிர்ந்துக்க போதும், அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம வந்து சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும் போதும் இந்த நிறைவு வந்து எதுலேயும் எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி வந்து இன்ன வரைக்கும் எங்களால் வந்து இருக்க முடியுது. எங்கள் அப்பா அம்மா வந்து எது எதெல்லாம் நான் ஃபீல் பண்ணாங்களோ அதை இன்றைக்கெலாம் வந்து சொல்கிறாங்க. எனக்கு வந்து என்னடா பண்ணுவான் இவன், நம்ம பேச்சே கேட்க மாட்டேங்கிறானே, இப்படியே போயிட்டான் என்ன பண்ணுறான், கண்ணு முன்னாடியே நம்ம பையன் அழிஞ்சு போயிடுவான்லாம் நினச்ச காலம் இருக்குது. இன்றைக்கி வந்து அந்த பயம்லாம் எனக்கு இல்லை, சுத்தமாக இல்லை. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, நல்ல மனுஷங்களோட இருக்கீங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஆனால் வருமானம் இன்னும் வரலையே, நம்ம நினச்ச மாதிரி இன்னும் வரலையேங்கிற ஒரு ஏக்கம் எங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் சொல்லுவாங்க அவங்க அடிக்கடி. ஆனால் இன்னமும் அவங்களுக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், இன்றைக்கி இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கோமோ இதை வந்து நம்ம இடத்துல, நம்ம சொந்த இடத்துல நம்ம பண்ணணும், இன்னும் நல்லபடியாக பண்ணணும் நம்ம அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லுவேன். இன்றைக்கி வந்து அவங்க மனசும் வந்து வந்து மாறி இன்றைக்கி வெளியில் மற்ற இதில் என்ன சொல்கிறது, நம்ம மற்ற விவசாய முறைகள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து அதை நிறுத்தி வச்சுட்டு, சரி இதுக்கு மேலே எங்களால் பண்ண முடியாது, எங்களுக்கு 60-70 வயசு ஆகிடுச்சு, இதுக்கு மேலே பண்ண முடியாது, நீ என்ன பண்ணுறியோ நீ நினச்ச மாதிரி பண்ணு, இடத்த நான் பத்திரமா வச்சுருக்கேன், க்ளீனாக வச்சுக்கிறேன் நான், நீ என்றைக்கு வந்து ஆரம்பிக்கிறியோ ஆரம்பி அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இன்றைக்கி வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் நம்ம. அதை வச்சு கொஞ்சம் சந்தோஷப்படுறோம்.